உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கும்பராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு யாரால் முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு ஆய்வை கடந்த கால் நூற்றாண்டுகளாக ஆய்வு செய்து, நீங்கள் என்ன லக்கணமாக இருந்தாலும், அதாவது நீங்கள் கும்ப லக்கணமாக இருந்தாலும் சரி, கும்ப ராசியாக இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய ராசி அல்லது லக்கணத்தின் மூலமான ஒரு முன்னேற்றத்தை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். இவங்களால தான் முன்னேற்றம் பெறுவீங்க அப்படின்னு நான் சொல்லலை. இந்த மாதிரி லக்கண ராசிக்காரங்க உங்களுடைய நண்பராகவோ கணவன் மனைவியாகவோ குழந்தைகளாகவோ தாய் தகப்பனராகவோ இருந்தால் அவங்களால உங்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றம். ஏன்னா உங்களுடைய ராசி மிக நேர்த்தியான ராசி. கடந்த 5 ஆண்டு காலம் ஜென்ம சனியில் கிடப்பில் போட்ட விஷயங்கள் நிறைய விஷயங்கள் வந்து எல்லாமே தடை தாமதங்களாக, ஒரு வியாபாரத்தை ஆரம்பித்தோம், கரெக்டாக அது மூவ் ஆகலை. ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் நம்ம எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அப்படியே இதெல்லாமே சைட்டெல்லாம் போட்டோம், அப்படியே கிடக்கு. இதெல்லாம் எப்படி முன்னேற்றத்துக்கு கொண்டு போகிறது? ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு பிரயோஜனமாக அவங்களுக்காக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு, அதுதான் அந்த ஈர்ப்பு விதின்னு சொல்லுவோம். அந்த ஈர்ப்பு, ஒரு நண்பரை பார்த்த உடனே ஒரு பரவசம், அடடா அவர் கூட பேசும் காலம் நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, அவர் பார்க்கும் காலம் நமக்கு நல்லா இருக்கு. இதெல்லாம் எப்படி வரும்? அந்த ராசிகளுடைய ஈர்ப்பு விதி. அந்த ராசியில துலாம் ராசிக்காரங்களை பார்த்தாலே அல்லது அவங்களுடைய லக்கணத்தை பார்த்தாலே நீங்க முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். துலாம் அவங்களால முன்னேற்றம், ப்ரமோஷன், ஒரு ரெக்கமெண்டேஷன். அவங்களால ஒருத்தவங்களை போய் நம்ம பார்க்கணும் அப்படின்னா இவங்களை நீங்கள் முதல்ல இவங்களை கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி வச்சுருவாங்க. அதே மாதிரி ஒரு பில்டிங் ப்ரமோட் பண்ணணும், ஒரு சைட் ப்ரமோட் பண்ணணும், ஒரு வீடு கட்டி கொடுக்கணும். நீங்களே நிறைய பேருக்கு நல்ல வீடு கட்டி கொடுக்குறீங்க, அது வேறு விஷயம். உங்களுக்கு உண்டான வேலைகள். ஏன்னா நீங்களும் மிகச்சிறந்த ஒரு கலைஞர் தான், கட்டிட கலைஞர். ஆக அதை விட மிகச்சிறந்த ஆர்கிடெக்ட் இல்லையா அவரு? இப்படி வச்சுக்கலாம், நீங்கள் ஒரு சிவில், இவர் வந்து ஒரு ஆர்கிடெக்ட். லக்கணமோ ராசியோ எதாக இருந்தாலும் தொடர்பில் இருந்தால் யாருனால நமக்கு அது பாக்கியம், முன்னேற்றம், உபதேசம், அல்லது இவங்களாம் உங்களுக்கு நல்ல குரு, மனைவி, ஜோதிடர், நண்பர்ஸ், வெல்விஷர்ஸ் இப்படிலாம் நமக்கு இந்த துலாமில் கிடைச்சாங்கன்னா உங்களுக்கு அற்புதமான மேன்மை. யாருடைய ஆலோசனைகள் நமக்கு நல்ல கச்சிதமாக, ஏன்னா ஐந்தாம் ராசிக்கு உண்டானவர், ஐந்தாம் லக்கணத்திற்கு உண்டானவங்க தான் ஒரு மனிதருக்கு நல்ல வகையில் உபதேசம் செய்யக்கூடியவர்கள், நல்ல வழிகாட்டக்கூடியவங்க, ஆலோசனை சொல்கிறவங்க. அது உங்கள் ராசிக்கு அவங்களுக்கும் மேட்சிங்காக இருக்கணும். அவங்க ராசிக்கு அதிபதி யாரு? மிதுனம். மிதுன லக்கணமோ மிதுன ராசியோ கும்ப லக்கணம் கும்ப ராசிக்கு கிடைச்சாங்கன்னா நல்ல அட்வைசர், நல்ல வழிகாட்டி, நல்ல காதலர்கள், அப்படியே வந்து மேடு ஃபார் ஈச் அதர்னு இருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிகரமான அற்புதமான ஆலோசனை. இந்த ஆலோசனை வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா அவங்களாம் ஒரு மிகச்சிறந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். நான் ஏற்கனவே உங்கள் வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு கும்பராசிக்காரர், மிகுந்த திறமையுடையவர், நல்ல ஆழமான ஆழ்ந்த அறிவுடையவர். ஆனால் உங்களை வெளிப்படுத்தி கொள்வதற்கு தெரியாது. உங்களை யாராவது ஒருத்தவங்க வெளியில தூக்கிட்டு வரணும். இவர் இந்த மாதிரி மல்டிபிள் டேலண்ட் இருக்கு, அது யார்? அதுதான் மிதுனம். அந்த மிதுனம் தான் புதன். புதன் தான் அட்வர்டைஸ்மெண்ட், புதன் தான் ஸ்ப்ரெட், உங்களை ஸ்ப்ரெட் பண்ணி வெளியில கொண்டு வரக்கூடியது. நீங்களும் வாயு ராசி தான், அவரும் வாயு ராசி தான். இப்போ 3 வாயு ராசிகளை சேர்த்துருக்கேன். கும்பம் 1, 5, 9. இது ஒரே ஜோனல். ஒரே ஜோனலாக இருந்தாலும் நட்பாக இருக்கணும். அந்த நட்புன்னு வரும்பொழுது உங்களுக்கு சனி பிளஸ் புதன் பிளஸ் சுக்கிரன், புரியுதுங்களா? இந்த காம்பினேஷன்ல அழகா உங்களோட ராசி லக்கணத்துக்கு இவங்க 2 பேரையும் எடுத்துக்கலாம். சரி, இந்த நமக்கு உண்டான தொடர்புகளை ஏற்படுத்தி நல்ல விதமா ஒரு வியாபாரத்தை செய்யறதுக்கு இவங்க நம்மளை விளம்பரப்படுத்துவாங்க. கான்டாக்ட் பண்ணி விட மாட்டாங்க, விளம்பரப்படுத்துவாங்க. கான்டாக்ட் பர்சன் ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா, உங்க ப்ராடக்டை நல்ல விதமா தரமாக நீங்கள் செய்வீங்க. எனக்கு தெரிஞ்சு கும்பராசி ஒருத்தவங்க நல்ல மசாலா பவுடர் அவங்களே பேட்டர்ன், அவங்க பேட்டர்னில் அவங்க செய்வாங்க. அதை ப்ரமோட் பண்ணுறதுக்கு அவங்க வந்துட்டு 2 பேரை வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணேன். ஒன்று தனுசு, அது உங்களால் தான் உங்களுக்கு லாபம். நீங்கள் பண்ணுறது எல்லாமே லாபம். யாருனால? தனுசுனால லாபம். தனுசு. நீங்கள் பண்ணுற ப்ராடக்டை லாபகரமாக மாற்றுறது யார் அப்படின்னா இந்த கும்பத்துக்கு வந்து தனுசாக இருக்கும். அப்படிங்கும்பொழுது அவங்க ஒத்துக்கிட்டாங்க. என்னுடைய கணவர் தனுசு ராசி, நான் கும்பராசி. நான் ஃபேக்ட்ரிக்குள்ளார என்னுடைய மசாலா பவுடரில் நான் தான் பேட்டர்ன் போட்டு அதெல்லாம் அரைக்கிறதுக்கு இது பண்ணி வச்சுக்குவேன். நான் யூனிஃபார்மில் இருப்பேன். யூனிஃபார்ம் தான் சனி.
ஆக என்னுடைய கணவர் அதை இங்கேருந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் அனுப்பிட்டு இருக்காரு. எனக்கு அனுப்பியிருக்காங்க, நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன். மிக அற்புதமாக இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்டான ஒரு தயாரிப்பு கும்பத்தினால் மட்டுமே முடியும். ஏன்னா அவங்க ஒரு ப்ராடக்டை உருவாக்கக்கூடியவர்கள். தனுசுங்கிறது அதை ப்ரமோட் பண்ணி வாங்கி இன்னொரு பக்கம் கைமாற்றி. இதை எப்படி இதை வந்து தொடர்புல இருக்கிறதுனா ஒரு சிம்ம லக்கணம். ஆக சிம்மம், சிம்ம லக்கணம் தனுசு ராசி. இது லக்கணமாகவோ ராசியாகவோ லக்னமாகவோ ராசியாகவோ எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த தொடர்பு அப்படிங்கிறது வந்து சிம்மம் தொடர்பு. நீங்கள் பண்ணி கொடுக்குற ப்ராடக்டை ஆந்திரா, கேரளா அது வரைக்கும் சிம்மம் வந்து மார்க்கெட்டிங் பண்ணி கொடுத்துரும், தனுசு மார்க்கெட்டிங் பண்ணி கொடுத்துரும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் தயார் பண்ணுறத நீங்கள் தானே தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. அது அழகாக சிம்மத்தையும் அந்த தனுசையும் பிடிச்சிங்கன்னா கம்பல்சரி சக்சஸ். ரைட். அடுத்தது யாருடைய நீங்கள் சனியாக இருக்கிறீங்க, இந்த விரோதம் போக்கு அப்படிங்கிறது யாருது உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னா அது வந்து கடகம். லக்கணமோ ராசியோ முரண்பாடு, விரோதம் அல்லது முரண்பாடு. ஏன் முரண்பாடு ஏற்படுது அந்த லக்கணமோ ராசியோ? சார், அதாவது கணவன் மனைவி, தாய் தகப்பன், குழந்தைகள் இவங்கெல்லாம் ராசியோட ஒப்பிடும்பொழுது கூட சில வீடுகளில் பிரச்சனைகள்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் பலர் வந்து ஆப்போசிட்டாக இருக்கும்போது கூட அவங்க நல்லா வச்சு இப்போ பழைய கமெண்ட்ஸ் எடுத்து கன்னி ராசியை இதில் பார்த்தோம்னா நீங்கள் நான் அதில் வந்து இவங்களோட தொடர்பு அவ்வளோ சிறப்பு இல்லைன்னு போட்டிருப்போம். ஆனால் அவங்க தான் எங்களை வாழ வைக்கிறாங்கன்னு போடுவாங்க. அந்த இடத்துல விதி விலக்குகள் 3 நட்சத்திரம் 3 நட்சத்திரம் மொத்தம் 6 நட்சத்திரங்கள் இருக்குது. அது போக அவங்களுடைய லக்கணங்கள் இருக்குது. அதெல்லாம் அதுக்கு விளக்கம் கொடுக்கும். அது ஜாதகம் பார்க்கும்போது சொல்கிறேன். இப்போதைக்கு ஏன் இந்த முரண்பாடு விரோதம் விளக்கம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, சந்திரன் ஸ்ப்ரெட் ஆகிறது, சனி சீக்ரெட். அப்போ சந்திரனை வந்து லைட் ஒரு பார்ட்னர் ப்ராடக்டை தயார் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு பார்ட்னர் கடகமாக இருக்காருன்னு வைங்களேன், நான் எந்த ஸ்டேஜில் என்ன சொல்லணுமோ அப்படின்னு பேட்டர்ன் போட்டு வச்சிருப்பாரு. இதை உடனே உளறிவார் போய். இவர்கிட்ட ரகசியம் தங்காது. அப்போ அதனால கும்பத்துக்கும் கடகத்திற்கும் லக்னமோ ராசியோ முரண்பாடு ஏற்படுகிறது. அது விரோதமாக மாறலாம். அதுதான் என்னுடைய கருத்து. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஓ அப்படியா, சரி, நம்ம இனிமே இவர்கிட்ட எந்தெந்த சீக்கிரட்டை சொல்லணும், எதை சொல்லக்கூடாது, எதை எப்போ சொல்லணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க இல்லையா கும்பராசி கும்பலக்கண நேயர்களே. அதற்காக கடகம் அவருடைய தரப்பில் அவருடைய வாதம், அவருடைய பொய் சொல்லாத தன்மை, அவருடைய நியாயமான உணர்வுகள், வெளிப்படைத்தன்மைகள், இது சமயம் சந்தர்ப்பத்தில் பொய் சொல்ல வேண்டிய காலகட்டத்திற்கு வந்து பொய் சொல்வார்கள்.
கும்பலக்கணம் அல்லது கும்பராசி அது பர்பஸ்க்காக வேண்டி பொய் சொல்லுவார்கள். அது அதுக்கப்புறம் சொல்லி முடிச்ச பிறகு கூட லக்னத்தில் ஏதோ சூரியனோ அல்லது குருவோ இருந்தால் நான் அன்னைக்கு உங்ககிட்ட பொய் சொல்லிட்டேன், சாரி, எதனால ஏன் பொய் சொன்னேன்னா வேற வழி இல்லை அன்னைக்கு அப்படின்னு அந்த உண்மையை ஒத்துக்கிறவங்க இருப்பாங்க. இதெல்லாம் ஜாதகம் அனலைஸ் பண்ணும்போது வருது. இப்போ வந்து பொது பலன்கள் உங்களுடைய கும்ப லக்கணத்துக்கும் கும்பராசிக்கும் ஆறாவது சஷ்டாஷ்டகமாக இருக்கக்கூடிய சந்திரனுடைய நிலைப்பாடு வேறு, உங்களுடைய நிலைப்பாடு வேறு. சனி சீக்ரெட், சந்திரன் ஸ்ப்ரெட் உடனே. அதனால அவங்களோட தொடர்புகளை கவனமாக வைத்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அதே மாதிரி பொதுவாக உங்களுடைய ராசிக்கு எட்டாவது ராசி கன்னி, அவங்களோட வாக்குவாதத்தில் ஈடுபடுறதை தவிர்த்துக்கணும். வாக்குவாதம் கும்ப கன்னி லக்கணம் கன்னி ராசி, கும்ப லக்கணம் கும்பராசி. எட்டாவதா வரும்போது அவங்க புதன் அறிவுபூர்வமான பாயிண்டுகள் எடுத்து எடுத்து வச்சிருவாங்க. நீங்க உணர்வுபூர்வமாக அந்த இடத்துல எடுத்து பேசுவீங்க, அதுதான் பிரச்சனை. ஆக உங்க ரெண்டு பேருக்குள்ளார இந்த வாக்குவாதங்களை தவிர்க்கிறது கன்னி ராசிக்கோட நல்லது. அதே மாதிரி உங்களுடைய விரயங்கள், நீங்களே கும்ப லக்கணம் மகர ராசி அல்லது ஆமா அப்படியே வச்சுக்கோங்களேன், அந்த மகர ராசிக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்களால வரக்கூடிய விரயங்கள்லாம் நிறைய கவனமாக இருக்கணும். அவங்க மனைவியாக இருந்தாலும் சரி, உங்கள் குழந்தைகளாக இருந்தாலும் விரயங்கள் அவங்களால தான் இருக்கும். நீங்கள் ரெண்டு பேருக்குமே அதிபதி சனி இருந்தாலும் இந்த விரயங்கள் இவங்களோட நீங்கள் டீல் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக கவனமாக டீல் பண்ணணும். மகரம் விரயம், இது உங்களுடைய ராசிக்கோ அல்லது லக்னத்திற்கோ எதுவாக இருந்தாலும் இவங்க தான் உங்களை அழகுபடுத்துறதுல ரிஷபராசி நிறைய அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிளான் வச்சிருப்பாங்க. அழகு, உங்களை அழகுபடுத்துறது ரிஷபராசி. அதாவது எனக்கு தெரிஞ்சு இந்த ரிஷபராசிக்கு அதிபதி வந்து சுக்கிரன். அந்த அதுக்கு 10ஆம் ராசி ஆகிய இந்த கும்பராசினால நிறைய ஆதாயங்களும் காரியங்களும் அவங்களுக்கு நடக்கும். காரியங்களும் ஆதாயங்களும் நடக்கும் பொழுது என்ன ஆயிடுறாங்கன்னா அவங்க கைமாறு இந்த கும்ப ராசிக்காரங்களை நவீனப்படுத்துறது, அழகுபடுத்துறது, இது எல்லாத்துலேயும் அவங்களோட ஸ்டேட்டஸை டெவலப் பண்றது, இது எல்லாமே இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு காம்பினேஷன்ஸ். சுக்கிரன் அதே மாதிரி சனி போன்ற காம்பினேஷன் மிக அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி கும்ப ராசிக்கு அதிபதி சனியும் காரிய ஸ்தானாதிபதி செவ்வாய்க்கும் சில முரண்பாடுகள் ஏற்படும். மேனேஜர் விருச்சிகம், விருச்சிக ராசியோட என்ன செய்யறாங்க, நீங்க உங்க போடுற பேட்டர்ன் எனக்கு மேட்ச் ஆகலை, அதனால் அவங்களோட அந்த பிஸ்னஸ் கான்டாக்ட், பிஸ்னஸ் தொடர்புல கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது நல்லது. ஓரளவுக்கு உங்களுடைய இந்த முயற்சியும் பார்த்தீங்கன்னா 3 10 குடையவன், 3 குடையவன் செவ்வாய், 10 குடையவன் செவ்வாய். கும்பத்தை பொறுத்தவரை அவர்கள் சனி செவ்வாய் காம்பினேஷன் அவ்வளவு சிறப்பாக இல்லாததுனால புதன் காம்பினேஷன் ஆகிய அந்த மிதுனத்தையும் துலாம் காம்பினேஷன், அதாவது சுக்கிரன் காம்பினேஷன் அப்படிங்கிறது துலாம் ராசினாலையும் குரு காம்பினேஷன் தனுசுனாலையும் உங்கள் ஜாதகருக்கு அற்புதமான முன்னேற்றங்களும் மேன்மைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆக 8ஆம் இடம் என்பது வம்பு வழக்கு சிக்கலான ராசியாக இருந்தாலும் அது உங்களுக்கு நட்பு ராசி, அதனால பெரிய பாதிப்பு இல்லை. அதே நேரத்தில் விரோதங்கள் இந்த மாதிரி அந்த கடக ராசியை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால ஒரு பெரிய முன்னேற்ற மேன்மைகள் இல்லை அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு அட்வைசர். நீங்கள் வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டில் ஷேருக்கு போகிறீங்க, ஷேர் மார்க்கெட் போகிறீங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேர்ஃபுல்லாக கேட்டு செய்கிறது நல்லது. பொதுவாக நான் மீனராசி கும்பம் நிறைய பேருக்கு வந்து இந்த அட்வைஸ் எதில் பண்ணுவோம் அவங்க கேட்கும்போதுன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பணத்தை போடுறதுல ஷேர் மார்க்கெட்டில் எந்த ஃபீல்டில் போடணும், எந்த காலத்தில் போடணும், எது மாதிரி போட்டால் லாபம் வரும் நஷ்டம் வரும்னு சொல்லி நிறைய பேரை காப்பாற்றிருக்கேன். ஏன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து குரு எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெகுலேஷன்ஸ், கொடுக்கல் வாங்கல், நிதி, பணத்துக்கு உண்டானவர். உங்கள் ராசிக்கு அவரே இரண்டாம் அதிபதியாக வருவதால் நீங்கள் அவருடைய ஆலோசனைகளை கேட்டு ஒரு ஆசிரியராகவோ ஜோதிடராகவோ அது போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்டாக இருக்கக்கூடியவராகவோ ஒரு பேங்க் மேனேஜராகவோ அல்லது நிதி சம்பந்தப்பட்ட தொடர்புடையவர்களாக யாராக இருந்தாலும் அவர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவார்கள். என்ன கும்பராசி சகோதர சகோதரிகளே, ஜென்ம சனியை கடந்து வரும்பொழுது நம்முடைய தொடர்புகள் எவ்வாறெல்லாம் இருக்க வேண்டும், யார் யார் என்னென்ன லக்கணம் என்ன ராசி ரெண்டையும் பார்க்கணும். உங்களுடைய ராசிக்கும் பார்க்கணும், உங்கள் லக்கணத்துக்கும் பார்க்கணும். இந்த வீடியோவில் ராசிக்கு சொல்லியிருக்கேன். அடுத்தது 12 ராசிக்காரங்களுக்கும் லக்கண ரீதியாக ஒரு ஆய்வு பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து உங்களுக்கு மிக கொஞ்சம் டைம் எடுத்து சிறப்பாக பண்ணித்தரேன். இப்படியே நம்ம போயிட்டே இருந்தோம்னா இது வரைக்கும் இப்போ கூட சமீபத்தில் ஒரு 10,000 வாடிக்கையாளர்கள் என்னுடைய பழைய வீடியோக்கள்லாம் நீங்கள் இன்னும் பார்க்காதவங்கெல்லாம் பாருங்கள். உங்களுடைய சென்மி PDF நீங்கள் என்ன லக்கணமோ என்ன ராசியோ 9842208655 அனுப்புங்க. பார்த்த அடுத்த செகண்டில் ஒரு 70 வீடியோஸ் உங்கள் என்ன லக்கணமோ ராசியோ ரெண்டுக்கும் அனுப்பி விட்றேன். பயனுள்ளதாக இருக்கும். என்ன படிக்கலாம், ஏழரை சனியில் ஜென்ம சனி விலகி இருக்கு. இனியாவது பாத சனியில் என்ன படிக்கலாம், என்ன மாதிரியான கோர்ஸ் எடுக்கலாம், என்ன தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த வீடியோலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், பயனடைங்கள். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறி என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.